பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை ஒடுக்க காவல்துறை அடக்குமுறை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு அதிகாலை 4 மணி அளவில் மாற்றுத்திறனாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த 9 நாட்களாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாணவர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 12ஆம் தேதி தொடங்கிய இந்த போராட்டம் என்பது முதலில் அமைதி வழி போராட்டமாக தொடங்கிய நிலையில் காவல்துறையினர் அடக்குமுறைக்கு பிறகாக தொடர்ச்சியாக தினசரி Chennai யில் பல்வேறு பகுதிகளில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அவர்களது கோரிக்கை என்பது அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கப்படக்கூடிய அந்த 4% இடஒதுக்கீடில் 1% இடஒதுக்கீடு என்பது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று TNPSC உள்ளிட்ட தேர்வுகளுக்கு இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை நேற்று இரவு காவல்துறையினர் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகள் மற்றும் வீடுகளுக்கு நேரடியாகவே சென்று அவர்களை மிரட்டி போராட்டத்தில் நாளைய தினம் ஈடுபடக்கூடாது என்பது போன்று நேற்று இரவு மிரட்டியுள்ளனர். தொடர்ச்சியாக Kodambakkam பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசினர் விடுதியில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட அந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களை கைது செய்து தற்போது Chennai யில் இருக்கக்கூடிய வெவ்வேறு இடங்களுக்கு பிரித்து கொண்டு சென்றிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. தொடர்ச்சியாக இதே போன்று Chennai யில் பல்வேறு பகுதிகளில் தங்களது விடுதிகளிலும் அதே போன்று வீடுகளிலும் தங்கியிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை இரவோடு இரவாக சென்று அவர்களை போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்பதாக கட்டாயப்படுத்தியும் மிரட்டியும் வந்துள்ளனர். அதனை தவிர்த்த பல மாற்றுத்திறனாளிகளை உடனடியாக அங்கிருந்து அவர்களை கைது செய்து வெவ்வேறு பகுதிகளுக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் தற்போது நமக்கு தகவல் கிடைக்கின்றன. தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக தாங்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் இன்றைய தினமும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் உறுதியாக தெரிவித்திருக்கின்றன. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஜெயிலானி.